Dharmapuri மாவட்டம் கடத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நடுகுள்ள அள்ளி ஊராட்சி நடூர் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வாழ்கின்ற மக்கள் யாராவது இறந்துவிட்டால் அருகில் உள்ள புறம்போக்கு பகுதிக்கு இறந்தவர்கள் உடலை புதைப்பது வழக்கம். இந்நிலையில் நேற்று அப்பகுதியில் இறந்தவர்கள் உடலை புதைப்பதற்காக அப்பகுதியில் புறம்போக்கு நிலத்திற்கு குழி தோண்டப்பட்ட போது அங்கு சிலர் இறந்தவர்களின் உடலை புதைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நீ வா, நீ வாடா.
பார்த்துட்டு சொல்லு. நீ போய் பாரு.
ஏய்,
நான் பார்த்துட்டு வந்துட்டேன். நீ போய் பாரு, இடத்த போய் பாரு. அது எப்படி இருக்குது, அவங்க எவ்வளவு வரைக்கும் வெட்டணுங்கிறாங்க. அது வரைக்கும் உண்மையிலே பட்டா நிலமா போய் பாரு.
நீ நீ அங்க நீ அங்க வாடா சொல்ற.
ஏய், ஏன் சண்டை போட்டுன்னு வர சொல்றேன், வர சொல்றேன் நிலமா.
நீ இப்படியான
சரி, வாங்கி ரெண்டு பேர் போங்க.
ஏய், போன் பண்ணி போலீஸ் போய் மாதிரி ஒரு சுடுகாடு இடத்துல விட மாட்டேறான்னு சொல்றான் புறம்பக்கத்துல.
போலீஸ்.
ஏன் அங்கதான் ஒண்ணுமே இல்ல. யாரு இல்லாதயா அங்க பிரச்சனை பண்றீங்க? என்ன இது?
யாரு இருக்கிறாங்க இல்ல அதெல்லாம் பார்க்கல.
ஐயா, ஏன் இங்க என்ன இது?
எங்க நம்மளுக்கு சௌகரியமா இருக்குதோ அங்க எடுக்கிற, அவ்வளவுதான்.
இந்த இடம்
நம்மளுக்குள்ள சுடுகாட்டுக்குள்ள இடம் எங்கேயோ அங்க நம்ம விடுற
சௌ- உங்க சௌகரியம் இங்க வ- இங்க வரலையா? இங்க இருக்கிற சௌகரியம் அங்க வரலையா?
இங்க இருக்கிற சௌகரியம் இங்க தெரியல உனக்கு.
வண்டி வாங்கி இல்ல இல்ல, இங்க
பாத்துனா முனிசிபல் வந்து போலீஸ் வந்து
சரி
இருந்து நான்
கலெக்டரே வருதுடா.
சரி வரட்டணும் ஒண்ணு அது வரைக்கும் எடுக்கலவா?
ஆ விடு. ஆ எடுக்காது.
சரி ரைட்டு.
தமிழ் கூட சொல்றேன்.
ஆ குடு, கம்ப்ளைண்ட் கொடுத்து வரவே வரட்டும். இது தெரியலடா, இது தெரியல.
இப்ப அதே மாதிரி அவங்களும் சொல்றாங்க.
ஆ நீ இதுக்கு முன்னே எங்க போட்டிருந்த?
அப்புறம் அவன் எங்க போறது? யாரு
உங்க ஒப்பனை எங்க போட்டிருந்தா? மத்தவங்களாம் யாரும் எங்க போட்டாங்க? அங்க தானே போட்டாங்க.
அந்த இடத்த போய் பாரு, போய் பாருன்னு அந்த இடத்த நீ போய் பாரு இடத்த.
ஆ ஆ ஆ சரி விடு, வரட்டும்.
கேட்டு நோண்டிங்க.
அவங்க மேல பைய போடுங்க தேவையில்ல. நான் என்னன்றா, புறம்போக்குல பண்றோம், எங்க சொத்து அது.
ஏய், அவங்க சொல்லிங்கிறாங்க.
உடனடியாக கிராம நிர்வாக அலுவலர் முருகன் மற்றும் கடத்தூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பொதுமக்களிடம் சமரசம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இரு தரப்பிடமும் பேச்சுவார்த்தையில் காவல்துறை ஈடுபட்ட போது சமரசம் ஏற்பட்ட நிலையில் அங்கு புதைப்பதற்கு சம்மதம் தெரிவித்த நிலையில் அங்கிருந்தவர்கள் கலைந்து சென்றனர். இதை குறித்து கடத்தூர் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர்.